Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. பழுத்த சுமங்கலி அவங்க. பக்கத்து வீடு தான் அவங்க வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு பூஜை அறை வீடெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து கிரகப்பிரவேசம் அப்போ வரல, வீடெல்லாம் இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் வந்தாங்க. அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க எனக்கு ஒரு நூறுரூபா கொடுத்தாங்க. எப்போவுமே வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு காலில் விழுந்து எழுந்துக்கும் போது கண்டிப்பாக காசு கொடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ரூபாவாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை விட சின்னவங்க நம்ம காலில் விழுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை இப்போ என் காலில் யாராவது விழுறாங்க அப்படின்னா என்னோட சின்னவங்க தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச காசு ஏதாவது கொடுக்கணும். அந்த காசை வாங்குறவங்களுக்கும் சரி கொடுக்குறவங்களுக்கும் சரி நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லாமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அந்த காசை நம்ம செலவு பண்ணாமல் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா பணம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த நூறுரூபாவை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டேங்க. வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பூஜை அறையும் வந்து பார்த்தாங்க. அதில் வந்து நான் வந்து காசி தீர்த்தம் வந்து வச்சுருப்பேங்க. ரெண்டு வந்து செம்பில் வச்சுருப்பேன், ஒன்று மட்டும் கவரில் வச்சுருந்தேன். இந்த மாதிரி காசி தீர்த்தத்தை இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது, அதுக்கு வைக்கிறதுக்கு வழிமுறை இருக்குன்னு அப்படின்னு சில விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்குங்க. அவங்க சொன்ன விஷயத்த அப்படியே வந்து அவங்க அவங்க வாயினாலே நான் வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நான் சேனல் வச்சிட்ருக்கிறேன் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது, என் சொந்தக்காரங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. நான் யாருக்கும் வந்து நான் சேனல் வச்சுருக்கிறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் யாருக்கிட்டையும் சொன்னது இல்லைங்க. மூஞ்சி முகம் தெரியாத உங்களை மாதிரி ஆளுங்கள் தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. அவங்களுக்காக யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உண்டு. மற்றபடி எங்கள் ஆளுங்களுக்கோ எங்கள் சொந்தக்காரங்களுக்கோ யாரையும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னதே கிடையாதுங்க. ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நான் சேனல் வச்சுருக்கிறேன் அப்படின்றது தெரியாது. அதனால் அவங்க சொன்ன விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீட்டில் கங்கை தீர்த்தம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறந்தும் கூட இந்த தப்பை செஞ்சா செஞ்சிடாதீங்க. அது என்ன தப்பு அப்படின்னா, ஏதாவது புனித தீர்த்தம் வீட்டில் வச்சிருக்கிறது நம்மளுடைய வழக்கம். வீட்டில் கிரகப்பிரவேசம், முக்கியமான பூஜைகள் உள்ளிட்ட விசேஷங்களின் போது வீட்டில் வந்து வீட்டை புனிதப்படுத்துவதற்காக கங்கை நீரை வீடு ஃபுல்லாக தெளிக்கிறது வழக்கமாக வச்சுட்ருக்கோம். புனிதமான தீர்த்தம் அப்படின்னா ராமேஸ்வர தீர்த்தம், குறிப்பாக கங்கை தீர்த்தம், இதெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பான முறையில் வச்சுக்கணும். அதுவும் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயங்க. சமீப காலமாக காசிக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. அப்படி போகும்போது அங்கிருந்து கங்கை தீர்த்தத்தை பிரசாதமாக வீடுகளுக்கு வாங்கிட்டு வர்றது வழக்கமாக இருக்குது. அவங்க வீட்டுக்கு மட்டும் இல்லை, இப்போ போகிறவங்க அவங்க வீட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குற வழக்கம் இருக்குங்க. கங்கை தீர்த்தத்தை வீட்டில் வைப்பதற்கான முறைகளை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க.
புனித நதிகளில் நீராடுவது புண்ணியத்தை தரும் அப்படின்னாலும் கங்கை நதியில் நீராடுவதே உயர்வானதாக சொல்லப்படுதுங்க. கங்கையில குளிச்சாலே பாவங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. அதனாலதான் கலியுகத்திலும் புனித தலமாக விளங்கும் கங்கையில நீராட பலருமே போறாங்க. இந்துக்கள் வந்து வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு வர வேண்டிய புண்ணிய தலங்களாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ராமேஸ்வரமும் காசியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பெரும்பாலும் எல்லா வீடுகளிலும் காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிற கங்கை தீர்த்தம் பூஜை அறையில வச்சுட்டு இருப்பாங்க. முக்கிய நாட்களை மட்டும் இந்த தீர்த்தத்தை எடுத்து பயன்படுத்துற வழக்கம் வச்சுட்டு இருப்பாங்க. காசி ராமேஸ்வரம் போயிட்டு வர்றவங்க இந்த தீர்த்தத்தை வீடுகளுக்கு கொண்டு வருவது வழக்கங்க. அப்படி கங்கை தீர்த்தத்தை அதோட புனித தன்மை மாறாம பாதுகாக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி கங்கை தீர்த்தத்தை வீட்டுல வச்சிருந்தா என்னென்ன வழிமுறைகளை நாம பின்பற்றணும், எந்த முறையில கங்கை தீர்த்தத்தை வச்சிருந்தா அதோட புனித தன்மை நீண்ட காலம் மாறாம அப்படியே இருக்கும், அப்படி பின்பற்றுறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இந்த கங்கை தீர்த்தத்தை நம்ம எங்க வைக்கணும் அப்படின்னா வீட்டோட ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லப்படுகிற வடகிழக்கு மூலையில தான் கங்கை தீர்த்தத்தை பாதுகாக்க பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லாட்டி பூஜை அறையில வைக்கலாம். பூஜை அறையில எப்பவுமே கங்கை தீர்த்தத்தை சாமி படங்க அப்படி இல்லைன்னா விளக்குக்கு பக்கத்துல தான் வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல தெய்வங்கள் வாசம் செய்வதாக கருதப்படுற இடம் எதுன்னா அது பூஜை அறை தாங்க. தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருப்பதும் தெய்வீக தன்மை ஈர்க்கும் தன்மை அதிகரித்து இருக்கிற இடம்னு பார்த்தா அது பூஜை அறை மட்டும்தாங்க. ஸோ அந்த பூஜை அறையில இங்கு இந்த கங்கை தீர்த்தத்தை நம்ம வச்சுக்கலாங்க. கங்கை தீர்த்தத்தை வைக்கிற இடத்தை போல அது வைக்கிற பாத்திரமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுத்தமான பாத்திரத்துல தான் கங்கை தீர்த்தத்தை வைக்கணும். ரொம்ப பேர் வந்து பிளாஸ்டிக் பாட்டில தான் கங்கை தீர்த்தத்தை வச்சிருக்கிறாங்க. விற்கிறவங்களும் வந்து பிளாஸ்டிக் பாட்டில தான் விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் வந்து நம்ம மண் குவளையிலையோ அப்படி இல்லைன்னா செம்பு, பித்தளை, வெள்ளி இந்த மாதிரி பொருள் இந்த மாதிரி பொருட்கள்ல அந்த கங்கை தீர்த்தத்தை வைக்கலாங்க. அப்படி வைக்கிறதுனால அதோட தெய்வீக தன்மை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்பவுமே குறையாம அந்த தெய்வீக தன்மை அப்படியே இருக்குங்க. அதோட புனித தன்மை குறையாமலும் இருக்குங்க. இந்த கங்கை தீர்த்தத்தை நம்ம மறந்தும் கூட செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குங்க. அது என்னன்னா, கங்கை தீர்த்தத்தை ஒருபோதும் அசுத்தமான இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இருட்டான இடத்திலும் வச்சிடக்கூடாதுங்க. இருளான இடத்துல வைக்கிறதுனால அதோட பாசிட்டிவ் ஆற்றல்கள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சிறிய அளவிலானது வெளிச்சம் அப்படின்றது நம்ம கங்கை தீர்த்தம் வைக்கிற இடத்துல இருக்கணுங்க. இடத்துல தான் நம்ம வந்து கங்கை தீர்த்தத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கங்கை தீர்த்தத்தை சுத்தமான கைகளால் மட்டுமே தொடணும். அதே போல குளிக்காம ஒருபோதும் கங்கை தீர்த்தத்தை தொடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
குளித்து முடிச்ச பிறகு கைகளை நல்லா சுத்தம் செஞ்சு கழுவுன பிறகுதான் கங்கை தீர்த்தத்தை எடுத்து நாம் வந்து கை கைகளால் நம்மளுடைய கைகளால் பயன்படுத்தணுங்க. வீட்டில் கெட்ட விஷயங்களாகவே நடக்குது, தீய சக்திகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது, கஷ்டம் அதிகமாகிட்டே போயிருக்கு அப்படின்னு நினச்சா கங்கை தீர்த்தத்தை எடுத்து வாரத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களை வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடலாங்க. இது வந்து தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த கங்கை தீர்த்தத்தை வீட்டில் தெளிக்கிறதுனால வீட்டில் இருக்கிற பதற்றமான அதோட ஒரு இறுக்கமான நிலையை கங்கை தீர்த்தம் மாற்றிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரித்து ஒற்றுமையான சூழல் ஏற்பட செய்யுங்க. கங்கை தீர்த்தத்துக்கு அடிக்கடி சாம்பிராணி காட்டி பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. மந்திரங்களையும் உச்சரிக்கணும். இதனால அதோட புனிதத்தன்மை நீண்ட நாட்களுக்கு மாறாம இருக்கும். நம்ம பூஜை அறையிலே வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா எப்பவுமே கற்பூர தீபதூப ஆராதனை காமிக்கும் போது எல்லாத்துக்குமே காமிப்போம். அப்படி காமிக்கும் போது அந்த கங்கை தீர்த்தத்துக்கும் அதோட இது பவர் போகுங்க. இப்ப மந்திரம் சொல்றோம், ஏதாவது சொல்றோம்னா அது எல்லாமே வந்து பூஜை அறையில இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஈர்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த இடத்துல தெய்வீகத்தன்மை அதிகரிச்சு காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கங்கை தீர்த்தத்துல நம்ம பூஜை அறையில வச்சுட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு தரமோ இல்ல மாசத்துக்கு ஒரு தரமோ அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அப்படி இல்லை மனசுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, வீட்டுக்கு வந்தாலே நமக்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இந்த கங்கை தீர்த்தத்தை வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடலாங்க. மொத்தமே கங்கை தீர்த்தத்திலேயே நம்மளால தெளிக்க முடியாது. கங்கை தீர்த்தம் கொஞ்சம் விட்டுட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டுட்டு கூட நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். நான் அப்படிதாங்க தெளிச்சுட்டு வரேன். இன்னுமே வந்து கங்கை தீர்த்தத்தை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து ரெண்டு குவளையில, செம்பு குவளையில கங்கை தீர்த்தம் இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ காசிக்கு போயிட்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லி இப்பெல்லாம் வந்து பாலித்தீன் கவர்லேயே பேக் பண்ணி விற்கிறாங்க கங்கை தீர்த்தத்தை. அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை நான் அப்படியே அந்த கவரோடவே வச்சுருந்தேன். அதை தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கவரோட வச்சுட்டு இருக்கக்கூடாதுமா, அதை உடச்சி நீ வந்து அந்த செம்பு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோ, இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு இப்போ தீர்த்தத்தை வச்சு நீ வீடு ஃபுல்லாக தெளிக்கிறேன்னா நம்ம அது கொஞ்சம் தீர்த்தம் தான் இருக்கும், அதையே வீடு ஃபுல்லாக நம்மளால் தெளிக்க முடியாது. அதோட கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளித்து வர்றாங்க. அதை தான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு பட்டது. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால தாங்க ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விஷயம் ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லை தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஸ்டோரியும் ஒன்று சொன்னாங்க. கங்கை தீர்த்தத்தில் நம்ம குளிச்சா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பாவங்கள் போகும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி. சிவனும் பார்வதியும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு தரம் ஊர்வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி தேவி கேட்டிருக்கிறாங்க, இந்த உலகத்துல வந்து பாவம் செஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆஹ் பாவம் செ பாவமே செய்யாதவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஆஹ் பார்வதி தேவி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான், நம்ம சின்னதா ஒரு நாடகம் நடத்தலாம், நான் வந்து காசியில விழுந்துடுற மாதிரி ஆஹ் நடிக்கிறேன், காப்பாற்ற சொல்லி கூப்பிடு, அப்படி சொல்லும்போது இந்த முக்கியமான விஷயத்த சொல்லு, அதாவது இது வரைக்கும் எந்த தப்புமே செய்யாதவங்க, எந்த பாவமே செய்யாதவங்க தான் போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லு, யார் வந்து காப்பாத்துறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். அதே போல சிவபெருமான் வந்து ஆஹ் கங்கையில விழுந்துடுறார்.
பார்வதி தேவி வந்து கூச்சல் போடுறாங்க. இது மாதிரி காப்பாத்துங்க காப்பாத்துங்க விழுந்துட்டாங்கன்னு சொல்லி. அப்போ எல்லாருமே இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்றாங்க. என்னன்னா, இதுவரையும் பாவமே செய்யாதவங்க தான் போயிட்டு அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. வந்தவங்கலாம் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுடுறாங்க. ஏன்னா இந்த பூமியில பாவம் செய்யாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஆஹ் தெரிஞ்சு செய்யற பாவங்களும் சரி, தெரியாத செய்யற பாவங்களும் சரி, பாவம் தான் அது. ஒரு எறும்பை சாவடிச்சாலும் பாவம் தான், ஒரு கொசுவை சாவடிச்சாலும் பாவம் தான். பாவமே செய்யாதவங்க இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. இருந்தாலும் ஒரு இளைஞர் என்ன பண்றாரு, அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து போய் கங்கையில குழு குதிச்சு சிவபெருமானை காப்பாத்துறாரு. அப்போ வந்து பார்வதி தேவி அவரை கேட்குறாங்க, இதுவரை நீ எந்த பாவமே செஞ்சது இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இப்ப கங்கையில குளிச்சா எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் அது நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்களே, அதனால நான் கங்கையில குளிச்சுட்டா என்னோட பாவம்லாம் நீங்கிட்டு இருக்கும், நான் காப்பாத்துறதுக்காக குதிச்சேன் அப்படின்னு அந்த இளைஞர் சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எப்பேற்பட்ட பாவம், நம்ம தெரிஞ்சு செஞ்ச பாவமா இருந்தாலும் சரி, தெரியாத செய் தெரியாம தெரியாம செஞ்ச பாவமா இருந்தாலும் சரி, கங்கையில குளிச்சோம் அப்படின்னா அந்த பாவங்கள்லாம் நீங்கிடும் அப்படின்றது இந்த கதையை வச்சு எனக்கு அந்த அவங்க அந்த பெரியவங்க எனக்கு அந்த கதையை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நான் ஒரு வேளை சேனல் வச்சிருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால நான் அவங்கக்கிட்ட சேனல் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் அவங்க சொன்ன கதையை மட்டும் கேட்டுட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி கங்கை தீர்த்தத்தை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறவங்க மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள், நம்ம எப்படியெல்லாம் அதை வச்சுட்டு இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.